டிசம்பர் 15, 2025. தங்கம் நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. தங்கம் ஒரு முக்கியமான திருப்பு நிலையில், ஏற்றம் எதிர்பார்ப்போருக்கு ஆதரவு, ஆனால் தொடக்க விலைதான் தீர்மானிக்கும். தொடக்க விலை 4300- ஆக உள்ளது. MLP 4290- ஆகவும், பைவோட் 2 அதற்கு மேலாக 4314- ஆகவும் உள்ளது. இந்த அமைப்பு தங்கத்தை ஒரு தெளிவான முடிவெடுக்கும் நிலையில் வைக்கிறது. தொடக்க விலையுக்கு கீழே விலை நிலைத்திருந்தால், ஒரு கிளாசிக் விற்பனை சிக்னல் செயல்படுத்தப்படும், மேலும் MLP முதல் அடுக்கு ஆதரவாக செயல்படும். தொடர்ச்சியான பலவீனம் அடுத்த கீழ்நோக்கி இலக்கான KTR 1 ஐ 4283- ஆக வெளிப்படுத்தும். இருப்பினும், சந்தை அமைப்பு நம்பிக்கையூட்டுவதாக உள்ளது. KSI மற்றும் KCX இரண்டும் இன்னும் ஏற்றம் காட்டுவதால், வேகத்தில் ஏதேனும் மீட்சி ஏற்பட்டால், தங்கம் முதலில் பைவோட் 2- ஐ சோதிக்க முயலக்கூடும். இந்த மட்டை தீர்க்கமாக மீறி அதற்கு மேலே நிலையாக நிலைத்திருப்பது, புதுப்பிக்கப்பட்ட ஏற்ற கட்டுப்பாட்டை சமிக்கை செய்யும், மேலும் KTR 1 நோக்கி 4317- ஆக ஆரம்ப உயர்நோக்கு இலக்காக பாதை திறக்கும். மறுப்பு தெரிவிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கத்திற்காக மட்டுமே, இது நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.